எல்லோருக்கும் பொதுவான பராபரத்தை வணங்கி, GURU BHOGAR பெருமான் அவர்களை வணங்கி, வைத்தியர்கள், வாதிகள், யோகிகள், ஞானிகள், ரிஷி முனிவர்கள், ஆழ்வார்கள், நாயன்மார்கள் அனைவரையும் வணங்கி மக்கள் அனைவரையும் வணங்குவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது பஞ்ச பூதங்களினாலான ரசமணிகள் தயாரிப்பு பற்றி தெரிந்து கொள்வோம். பஞ்சலோக ரசமணி என்று சொல்லலாம், அல்லது பஞ்சபூத ரசமணி என்று சொல்லலாம். ரசமணியிலே ஐந்து உலோகங்கள் தங்கத்தால் செய்கின்ற மணி ஸ்தம்பன மணி என்றும், வெள்ளியினால் செய்யப்படுகின்ற மணி மோகன மணி என்றும், செம்புனால் செய்யப்படுகின்ற மணி மாரண மணி என்றும், இரும்பினால் செய்யக்கூடிய மணி உச்சாடன மணி என்றும், காரியத்தினால் செய்கின்ற மணி வசிய மணி என்றும் பஞ்சலோக மணிகளை பற்றி சித்தர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதிலே ஸ்தம்பனம் உருவாக்கக்கூடிய தங்கத்தினால் பாதரசத்தை கொடுத்து அரைத்து நாம் மணி செய்து கொள்வது. வீட்டில் வைக்க வேண்டுமென்றால் உலோகங்கள் சுத்தி பண்ண தேவையில்லை. ஆனால் நாம் பாலிலே செய்து சாப்பிடுகிறோம், செந்தூரம் பற்பம் செய்து சாப்பிடுகிறோம். அப்படி என்றால் அனைத்து உலோகங்களிலும் ரசத்தையும் சுத்தி செய்து தான் நாம் பயன்படுத்த வேண்டும். சுத்தி செய்யாமல் சாப்பிடுவதற்கு பயன்படுத்தக்கூடாது. ஸ்தம்பன மணி தங்கத்தினால் செய்யக்கூடியது. இந்த ரகசியம் ரொம்ப நாளாக வெளியே வராமே இருந்தது, யாரும் சொல்லலை. இப்போ நம்ம ஸ்தம்பனம், மோகனம், மாரணம், உச்சாடனம், வசியம் என்று சொல்லக்கூடிய பஞ்சபூத ரசமணிகளை பற்றி சொல்கிறோம். ஸ்தம்பனத்தினுடைய செயல்பாடு என்ன? தங்கத்தினால் செய்கின்ற மணி என்ன செய்யும்? ஸ்தம்பித்து நிற்க வைக்கும். ஒரு எதிரியை அல்லது ஒரு கெட்டவர்களாக இருந்தால் அவர்கள் அடுத்த காரியம் செய்யாமல் அவர்களை ஸ்தம்பித்து நிற்க வைக்க முடியும். இதை உடல் கட்டு, வாய்க்கட்டு செய்வதற்கும் இந்த ஸ்தம்பன மணியை பயன்படுத்த முடியும். ஆனால் அஷ்ட கர்மங்களில் வரக்கூடிய விஷயங்கள் சிலது உலோகங்கள் மாற்றி அதிலே எழுதியிருப்பார்கள். ஆனால் சித்தர்கள் எனக்கு காதுபட சொன்ன ரகசியம் நான் நேரடியாக செய்து பார்த்து அனுபவப்பட்ட விஷயங்களை இப்பொழுது சொல்கிறேன். தங்கத்தினால் செய்கின்ற மணி ஸ்தம்பன மணி, வெள்ளியினால் செய்கின்ற மணி மோகனம் செய்யும் மோகன மணி என்று பெயர். தன் மீது மோகம் உண்டாக்கும்படியாக செய்யும், தீராத ஆசையை ஏற்படுத்தும். இப்படி செய்யக்கூடிய ஆற்றல் உடையதனால் அந்த வெள்ளியினால் செய்கின்ற மணி மோகன மணி என்று சித்தர்கள் சொன்னது. இது அடுத்து வரக்கூடிய மணி மாரண மணி என்று சொல்வது. இது செம்பினால் செய்யக்கூடியது, மாரணமணி என்று எழுதியிருப்பார்கள். ஆனால் மரணம் உண்டாக்கக்கூடிய மணி என்றும் சொல்வார்கள். எதிரிகளை அழிப்பதற்காக இந்த மாரண மணியை சித்தர்கள் பயன்படுத்தியிருக்கிறார்கள். உலோகங்கள் தங்கத்தை தவிர மற்ற உலோகங்களே உயிரணுக்கள் இருக்கிறது. அந்த உயிரணுக்கள் இறந்து போய்விட்டால் ஆசிடுக்கு பொங்காது, அப்படியே கம்முன்னு இருக்கும். செல்லு டெத் செல்லாக மாறிடும், அணுக்கள்லாம் இறந்து போய்விடும், ஆசிடுக்கு புரூப்பாகும். அந்த வேலைக்கு இந்த மாரண மணியை, செம்பு மணியை சித்தர்கள் பயன்படுத்தி உலோகங்களை மாரணம் செய்திருக்கிறார்கள். இது மாரணமணி செம்பினால் செய்யக்கூடியது. உச்சாடன மணி இது இரும்பினால் செய்யக்கூடிய மணி. மற்ற மணிகள்லாம் மிக எளிதாக அனைவரும் கட்டுவார்கள். ஆனால் இரும்பினால் செய்யக்கூடிய மணி சிறிது கஷ்டமாக இருக்கும். அப்படி செய்ய தெரியாதவர்கள், தெரிந்தவர்கள் மணி செய்யலாம். உச்சாடன மணி அது இரும்பினால் செய்யக்கூடியது. அப்படி செய்ய தெரியாதவர்கள் என்னை அணுகினால் நான் அதை சொல்லித் தருகிறேன், தெரிந்து கொள்ளலாம். அந்த உச்சாடன மணி எண்ணங்களை திசை திருப்பக்கூடிய வேலையை செய்ய பயன்படும். மிரட்டுவதற்கான வேலைகளையும் அது செய்யும். இந்த உச்சாடன மணி காற்றிலே உலவக்கூடிய சித்தர்கள், குருமார்கள், அமானுஷ்ய சக்திகள், இப்படிப்பட்டவர்களை நாம் உச்சாடனம் அந்த மணியை வைத்து உச்சாடனம் செய்கின்ற போது அவரின் தொடர்பை ஏற்படுத்தலாம். அவருடன் நாம் சில விஷயங்களை, சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம்.
அதற்காக குருமார்கள் பயன்படுத்தியது இந்த இரும்பு மணி என்று சொல்லக்கூடிய உச்சாடன மணி. அடுத்து வசிய மணி. இது காரியத்தில் செய்வது, காரியத்தை சுத்தி செய்து பயன்படுத்தலாம். கடல் நீர் சுத்தி செய்வதற்காக ஏற்கனவே நம்முடைய சேனலில் கொடுத்துருக்குறேன். கடல் தண்ணி கொண்டாந்து உப்பை நம்ம சப்புன்னு ஆக்கிறது, துணியில் பிழிஞ்சு அப்போ காரியம் தூள் ராவி போட்டு அதை அரைக்கும்பொழுது அது வெள்ளையாக வெள்ளி பவுட்ரு போல் கிடச்சிரும். அது கருப்பு வராது, பேப்பரில் தேய்ச்சா கூட கருப்பு அடிக்காது. அதில் நீங்கள் மணி கட்டி பயன்படுத்தும் போது உங்களுக்கு தேவையான நேரங்களில் தன்வசப்படுத்துவதற்காக யாரையும் எவ்வுயிர்களையும் தன்வசப்படுத்தும். அப்படிப்பட்ட வசியத்தன்மை இருப்பதனால் அந்த காரியமணிக்கு வசியமணி என்று சித்தர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த ஸ்தம்பன மணி செய்கின்றது திங்கள் கிழமையாக பார்த்து நீங்கள் நல்ல நேரம் காலண்டரில் நல்ல நேரம்னு போட்டிருப்பாங்க, அப்போ பார்த்து செய்யுங்க. மோகன மணி அமாவாசை அன்னைக்கு செஞ்சிங்கன்னா ரொம்ப உயர்வாக வேலை செய்யும். அல்லது திங்கக்கிழமையிலும் செய்யலாம். மாரண மணி புதன்கிழமையும், உச்சாடன மணி வியாழக்கிழமையும், வசிய மணி ஞாயிற்றுக்கிழமையும், இப்படி மணிகளை நாம் தயாரிக்கின்ற பொழுது நமக்கு இந்த ஸ்தம்பனம், மோகனம், மாரணம், உச்சாடனம், வசியம் என்று சொல்லக்கூடிய ஐந்து மணிகளும் நன்றாக வேலை செய்யும். இந்த ஐந்து மணியும் உலகியல் அளவுகோல் என்று ஒன்று உள்ளது. அந்த பஞ்சபூத அளவுகோல் படி இதை உடைத்து அந்த அளவின்படி ஒன்றாக சேர்த்து ஐந்து மணியையும் ஒரு மணியாக உருவாக்குகின்ற போது சகல விதமான வேலைக்கும் பயன்படுத்தலாம். இதில் வாதம், வைத்தியம், யோகம், ஞானம் என்று சொல்லுகின்ற அனைத்து காரியங்களுக்கும் அது பயன்படும். ஆகவே இந்த பஞ்சலோக ரசமணியை தயாரிக்க தெரிந்தவர்கள் தயாரிக்கலாம். தெரியவில்லை என்றால் என்னை அணுகி தெரிந்து கொள்ளலாம். தானும் வாழ்ந்து மக்களுக்கும் நிறைய நன்மைகள் இதால் செய்ய முடியும். இது தீராத நோய்களை தீர்க்கக்கூடிய பஞ்சலோக மணியாகும். இதை தெரிந்து கொண்டு மக்களுக்கு நன்மையை செய்யுங்கள். தானும் வாழ்ந்து பிறரையும் வாழ வைக்க உதவி செய்யுங்கள். என்னால் முடிந்த உதவியை நானும் செய்து கொண்டிருக்கிறேன். இப்பொழுது சித்தர் பௌர்ணமி வருகின்றது. அந்த மணியை பற்றி அடுத்து பார்ப்போம். வணக்கம்.